நூறு என்பது தொம்பை நூற்றா தொம்பது ரூபாய் தொம்பது ரூபாய் முப்பது தொண்ணூறு நூறு பதி இருபது முப்பது நாலு நூறு நல்லாயிரம் ரூபாய் நல்லாயிரம் ரூபாய் நல்லாயிரம் ரூபாய் நூறு யாபாய் அறுவது என்பது தொம்பை சட்சு விட் ப defectு நientosைல் வேணக்கம். అమ్మైంట అరవై ఒకటి అబ్బాయి నాలుగు అభివృద్ధి ఒకటి అమ్మి రెండు తొమ్మిది రెండు తొమ్మిది రెండు తొమ్మిది రొందర తొమ్మిది యాభై రెండు నలభై తొమ్మిది ఆ మూడు ఫ్రీ ఇరవై ముప్పై இரண்டு முப்பை இரண்டு அமை இரண்டு அளவை இரண்டு அளவு என்னுடைய இரண்டு யாரு இரண்டு அரவை இரண்டு அரவை இரண்டாயிரம் இரண்டாயிரம் இரண்டு அரவாய் ரெண்டு ரூபாய் இரண்டு ரூபாய் ரெண்டு அறுவடை ரெண்டு ரூபாய் எஞ்சியா

নরমন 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 180 180 নরমন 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 মানে কি আইনে দাল দাল নরমন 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 নরমন